ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வாழைக்காய் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை நறுக்கிட்டு கார்னர் பக்கெட்டு முன்னாடி நல்லா கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நல்லா தோலை சீவி எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரவுண்ட் ஷேப்பில் வந்து எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணிக்கிறோம். இதை பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம இன்றைக்கி பொரிக்க போகிறதில்ல, எண்ணெயில் வறுக்க போகிறதில்ல. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற தோசைக்கல்லில் போட்டு தான் எடுக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இன்னொரு தட்டில் 1 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் கடலை மாவு, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்க்குறதுனால நல்லா நமக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து இதை எல்லாமே நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காவை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. அதை வந்து முன்னாடி பின்னாடி நல்லா வேகிற அளவு வந்து நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை நம்ம தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சு நம்ம சூப்பராக இது பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நமக்கு இது சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.